காலையில கோயில கூட இவ்வளோ கூட்டத்தை நான் பார்க்கலையே. படம் பார்க்க நொடி எல்லாரும் வந்திருக்காவ பாரு.
ஆமா சின்ன பொண்ணு, இப்ப சாயந்தரம் புஷ்பாபிஷேகம் இருந்துச்சுல, அப்ப கூட யாரையுமே காணிக்கல கோயிலுக்குள்ள. அந்த ஐயர் ரெண்டு பேரு மாறி இவரு நின்னாரு, ஊரு தலைவர், அவங்க கூட ரெண்டு கூட்டாளி இருப்பால, அவ்வளோ பேர் தான் நின்னாவ, யாருமே இல்ல. ராத்திரி பாரு என்ன கூட்டம் படம் பார்க்கறதுக்கு. சரி சின்ன பொண்ணு, என்ன படம் போட வரலாம்?
வா, அது இந்த ஜெயிலர்னு ஒரு படம் உண்டுல, அந்த படம் தான் போட போறாவலாம்.
அது யாருக்கு படம்? ராணி அக்காளுக்கு ஒண்ணுமே தெரியல. எக்கா, இந்த ரஜினிகாந்த் நடிச்ச ஒரு படம் உண்டும்ல ஜெயிலரு, அந்த படம் தான் போட போறவ. ஆ எட்டி அந்த படமா போட போறவ? அந்த படம் நல்லா இருக்குமே. பாருங்க ராணி அக்கா, ஆச்சிக்கு கூட அந்த படம் என்ன படம் தெரிஞ்சிருக்கு.
என்ன இவ்வளோ நேரத்தை ஆக்குவான் படம் போடாக்கு? ஏல சுபின்னு, படம் ஆரம்பிக்குமா இல்லையா?
நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஆரம்பிச்சிரும் பாருங்க. ம் இதை இவன் அரை மணி நேரமா சொல்லிட்டு இருக்கான், இன்னும் ஆரம்பிச்சாச்சு இன்னும் ஆரம்பிச்சாச்சுன்னு. பிள்ளைகள எல்லாரும் ஃப்ரெண்ட்ல போய் இருந்தாச்சு பேப்பர் எல்லாம் பிச்சு போடுறதுக்கு. ஆமா, இவ்வளோ பாட்டுக்கு பேப்பர் எல்லாம் பிச்சு அங்கே எல்லாம் போட்டுருவாவ. மாதிரி காலையில க்ளீன் பண்ணக்கூடியவங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கும். இம்மா படத்தை போடுங்கம்மா, எவ்வளோ நேரமா இங்கனே வந்து இருக்குது. அடுத்த பசியும் வந்தாச்சு.
செல்வியக்கா கவலைப்படாதீங்க, இங்கேயே சாப்பிட்ருவோம். நான் நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். மாறி அந்த முக்கில் உள்ள கடையும் திறந்து தானே இருக்கும். அதனால எப்பப்போ என்னென்ன வேணுமோ போயிட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இங்கனே படுத்து உறங்கிடுவோம். காலையில எந்திரிச்சு வீட்டுக்கு போவோம்.
எம்மா இவ ஒருத்தி வாயாடி. எட்டி செல்வி, உங்க வீட்டுக்காரவிய வரலையா என்ன? இல்லக்கா, அவருக்கு இது இன்னைக்கு ஏதோ வேலை இருக்கா, நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாவ. காலையில வந்தவல்ல வந்துட்டு உடனே போயிட்டவ, சாப்பிட்டுட்டு உடனே போயிட்டவ, இன்னும் நாளைக்கு வருவாராம்.
ஆமா, இந்த லட்சுமி அக்காலையும் காணதுக்கு இல்லையே, வருவாங்களா இல்லையா?
நான் வரும்போது ஃபோனை போட்டேன் சின்ன பொண்ணு, இன்னைக்கு வரது எப்படின்னு தெரியல, முடிஞ்சா வாரேன், எங்கள் வீட்டுக்கார அவையலும் பூ மாதிரி வந்திருக்கா எப்படின்னு தெரியல, முடிஞ்சா வாரேன் அப்படின்னாவ. என்னன்னு தெரியல, உடம்பு எதுவும் சரியில்லையே என்னன்னு தெரியல.
ம் ம் எனக்கும் வயிறு பசிக்கி, ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
லே தம்பி, படம் ஆரம்பிக்குமா எப்படி? தாத்தாக்கு நல்ல உறக்கம் வந்தாச்சு, வீட்டுக்கு போனோம்ல.
ஐயோ கிழடு கட்டையெல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சாச்சே.
சுபின், லேட் ஆயிட்டே இருக்கு, படம் ஆரம்பிக்குமா எப்படி?
ஆமா மக்களே, சீக்கிரம் பாட ஆரம்பிச்சு முடிச்சாதான் மாதிரி எல்லாரும் வீட்டுக்கு போக முடியும். லேடிஸ் எல்லாம் இருக்காவல்ல, ரொம்ப நேரம் வெளியே இருக்க முடியாது.
ஐயோ கூட்டத்தோட கூட்டமா எல்லாரும் கத்த ஆரம்பிச்சாச்சு. அந்த ஆளு என்னத்தெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு, போய் என்னன்னு கேட்டுட்டு வாயேன். நீ எத்தனை வாட்டில போய் கேக்குறதுக்கு? தம்பி ஒரு ரெண்டு நிமிஷம் இன்னும் ஆரம்பிச்சிரும், இன்னும் ஒரு மூணு நிமிஷத்துல ஆரம்பிச்சிரும் அப்போதுல இருந்து சொல்லிட்டே இருக்காருல. ஏம்மா என்னால ரொம்ப நேரம் இருக்க முடியாது, நான் வீட்டுக்கு போக போறேன். படம் பார்க்க வந்த ஆடியன்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தரா கிளம்பிட்டு இருக்காவ.
ஆமா அண்ணாச்சி, கீழே இருந்திருந்து குறுக்கெல்லாம் ஒரு மாதிரி வலிக்கி நான் வீட்லேருந்து ரெண்டு மூணு சேர் எடுத்துட்டு வரணும்னு நினைச்சேன், மறந்து போயிட்டு.
ஆமா, சேர்ல இருந்திருந்தா கூட கொஞ்சம் கையை காலை நீட்டி அப்படியே இருந்திருக்கலாம். கீழே இருக்கேன் பத்தியா, எனக்கு தொப்ப தட்டுவு.
<laughs> என்ன விடையா பெரிய தோப்பு வச்சிருக்கீங்க?
நீயாச்சும் கொஞ்சம் நெட்டப்பா, நான் குட்டையா இருக்கேன் பத்தியா, இருந்தாலே எனக்கு காலு கையெல்லாம் ஒரு மாதிரி உலக்கி.
மாதிரி அண்ணாச்சி தலைவரை காணதுக்கில்ல நீங்க மட்டும் இருக்கீங்க.
அவர் எங்க தம்பி இங்கெல்லாம் வராரு. அவர் இந்த கோயில் பூஜை மாதிரி திருவிழாக்குள்ள மற்ற விஷயங்கள் மட்டும்தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் ஆகிற விஷயத்துக்கெல்லாம் வரவே மாட்டாரே.
ஆமா ஆமா, காலையில எல்லா விஷயத்துக்கும் முன்னாடி நின்னாவ. இன்னைக்கு சாயந்தரம் போல பார்த்தேன், அதுக்கப்புறம் இங்கே வருவாருன்னு நினைச்சேன், காணும்.
என்ன இவ்வளோ நேரம் ஆக்குவானா படம் போடுறதுக்கு? அப்போதுலயே வச்சு கேட்டுட்டே இருக்கோம், எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல.
ஆமாண்ணே, நானும் அதான் பார்த்துட்டே இருக்கேன், இருந்து இருந்து காலெல்லாம் வலிக்கி.
கொஞ்ச நேரம் படம் பார்ப்போம், மதியம் போயிட்டு ஒரு டீ ஏதாவது குடிச்சிட்டு வருவோம். இந்த படத்தை தியேட்டர்ல பார்த்தது தானே, சரி எல்லாருமா சேர்ந்து இருந்து பார்த்தா நல்லா இருக்கும் தான் நானும் வந்தேன். ஆமா, நான் கூட அங்க வந்து தியேட்டர்ல டிக்கெட் ஒரு ஒரு ரெண்டு வாரம் முன்னாடியே டிக்கெட்லாம் புக் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் பார்த்தேன்.
மாதிரி அண்ணே, நாளைக்கு என்ன ப்ரோக்ராமு காலையில?
டெய்லி காலையில கோயில்ல பூஜை இருக்கும், காலையில அந்த கணபதி ஹோமம் இருக்கும், அதுக்கப்புறமா பூஜை எல்லாம் இருக்கும். மற்றபடி ஸ்போர்ட்ஸு அதெல்லாம் வந்து இந்த மூணாவது நாள்ல இருந்து ஆரம்பிக்குவாங்களா, அதுவும் ஆறு மணிக்கு மேலே தானா. மத்தியானம் சாப்பாடு வேற பெருசா ஒன்றும் இருக்காது, கோயில தான் பூஜையெல்லாம் இருக்கும். பின்ன பசங்களுக்கும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டா இருக்கணும்ல, அதனால தான் இந்த ஸ்போர்ட்ஸு ஆர்ட்ஸ் இதெல்லாம் வைக்கிறது. நம்மளுக்குலாம் ஒன்றும் கிடையாதா ஸ்போர்ட்ஸ் எல்லாம்? எல்லாருக்கும் உண்டு. நம்ம ஏஜ்ல எல்லாரும் சேர்ந்தாவா அப்படின்னு சொன்னா ஸ்போர்ட்ஸ் நமக்கும் உண்டு, அப்படி இல்லைன்னா சின்ன பசங்களுக்கு மட்டும்தான். எப்படி கேர்ள்ஸுக்கு பாய்ஸ்க்கு எல்லாம் சேர்த்து தான் வைப்பாங்களா எப்படி? இல்ல தனித்தனியா தான். இப்போ ஓட்டப்பந்தயம் வைக்கிறதா இருந்தா கேர்ள்ஸுக்கு தனியா பாய்ஸுக்கு தனியா, ஜூனியர்ஸ் சப் ஜூனியர்ஸ் சீனியர்ஸ்னு மூணு ஸ்டெப்பா வைப்பாவ.
ஓ, இப்பயெல்லாம் வேற உண்டா?
நின்னுல அந்த ஆளுக்கு மண்டையில ரெண்டு கொட்டு கொடுத்துட்டு வரேன். எவ்வளவு நேரமா ஆக்கான்னு பாரு. இந்த ஆளையெல்லாம் நீ அடுத்த வருஷம் கூப்பிடவே செய்யக்கூடாது. அதுல எவ்வளவு காசு வாங்கிட்டா தெரியுமா ரெண்டு நாள் படம் போடுறதுக்கு?
ஏம்மா இவ்வளோ டைம் ஆக்குவானுகோ?
தெரியல அண்ணே, எதுக்கு இவ்வளோ டைம் ஆக்கான்னு. ஒன்பது மணிக்கெல்லாம் ஆரம்பிக்க சொல்லி சொன்னோம், ஆனா இவ்வளோ டைம் பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்த வருஷம்லாம் இவங்கள கூப்பிடாதீங்க, இது மொதல் வருஷம்னால நமக்கும் தெரியல, தெரியாம இவங்களுக்கு போய் அட்வான்ஸை கொடுத்து புக் பண்ணிட்டு வந்துட்டோம். சரி அடுத்த வருஷம் எல்லாம் பார்த்து எடுத்து புக் பண்ணுங்க சரியா?
ஆ சரிண்ணே.
தம்பிங்களா, தாத்தாக்கு நல்லா வயறு பசிக்கு, ஸ்நாக்ஸ் ஏதாவது உண்டா படம் பார்க்கும்போது?
ஐயோ இந்த கிழவன் வேற. லே நின்னுல அந்த ஆளை போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரேனா. நீ என்னத்தை தான் போய் பார்த்தாலும் அவர் ஆரம்பிக்க போது கிடையாது. எவ்வளவு நேரம் ஆக்குவானுங்கோ படம் போடுறதுக்கு. பெரிய இவன் மாதிரி நாங்க என்ன ஒன்பது மணிக்கு படத்தை ஆரம்பிச்சிருவேன்னா ஒன்பதரை மணி ஆயாச்சு, இன்னும் ஆரம்பிக்கல.
எட்டி சுவாவி, உனக்கு என்ன வீட்டில் போய் வெட்டு முடிக்க வேலையா இருக்கு? இங்கே இரி, கொஞ்சம் லேட்டா ஆரம்பிச்சாலும் கொஞ்ச நேரம் இங்க இருந்து படம் பார்க்கலாம், ஜாலியா இருக்கும்ல. ஏக்கா எனக்கு உறக்கமா வருவுக்கா. படத்தை சீக்கிரம் ஆரம்பிச்சான்னா நம்ம படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் உறங்கலாம்ல. இவ ஒரு தூங்கு மூஞ்சி.
கார்த்திக்கு ஃப்ரெண்டில் தான் இருக்கான் போல இருக்கு. ச்சே, நான் பாட்டுக்கு காலையில் அப்படி பேசிட்டு வந்துட்டேன். எனக்கு கஷ்டமாக இருக்கு.
சோனியக்கா என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை கீர்த்தி.
நந்தினி, எவ்வளோ நேரம் ஆகுது படம் போடுறதுக்கு? நம்ம எப்படியே வச்சிருக்கோம். எனக்கு உறக்கமா வருது பார்த்துக்க. நான் பாதியில எல்லாம் போயிருவேன் வீட்டுக்கு. அக்கா இப்போ ஆரம்பிச்சிரும், உனக்கு உறக்க வரும்னா நீ வீட்டுக்கு போ. இட்டு இடையில வீட்டுக்கு போகணும்னா நான் எப்படி போவேன்? இப்போவே மணி பத்தாவது போகுது. படம் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு தனியாக போக பயமா இருக்குமே. நம்ம எல்லாரும் சேர்ந்தே போயிருவோமா? முழுசா முடிய வரைக்கும் இருக்காண்டா. அக்கா போக்கா, நான் ஃபுல்லு படம் பார்த்துட்டு தான் வருவேன். ஆனால் அங்கே வந்து சித்தப்பா இருக்காங்க, மாமா இருக்காங்க, தாத்தா இருக்காங்க, யாரையாச்சும் கூட்டிட்டு நீ வீட்டுக்கு போ. சுபி நன்னே சீக்கிரம் படத்தை ஆரம்பிக்க சொல்லுங்க, எங்களுக்கெல்லாம் உறக்கம் வந்தாச்சு. சே எரிச்சலா வருது, எவ்வளோ நேரம் ஆகுது பாரு. இல்லட்டி அவன் போய் பேச போயிருக்காம்ல, இப்போ ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கேன். ஐயோ இந்த அண்ணன் வேற படத்தை போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு இருக்கான்னு பாரு. இன்னைக்கு எல்லாரும் என்ன தூக்கி போட்டு மிதிக்க போறாவ. லே ஒன்ன மட்டுமா, உன் கூட சேர்ந்து எங்களையும் சேர்த்து தான் நீ தூக்கி போட்டு மிதிக்க போறவ. எவ்வளவு நேரம் ஆக்க வரும் பாரு, மணி பத்து ஆயாச்சு. நீ எப்ப படத்தை ஆரம்பிச்சு எப்ப முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு போவாவ? ஆமல முன்னாடி பாரு, அஞ்சு பேரும் பேப்பரும் கையுமா இருக்காவ. படம் ஆரம்பிச்சதும் தூக்கி போட்டதுக்காண்டி எல்லாம் ரெடியா இருக்கு. ஆனா படத்தை மட்டும் ஆரம்பிக்க மாட்டேங்க பாரு. என்ன ப்ரொஜெக்டர் அண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் படத்தை ஆரம்பிங்க, இல்லனா நான் எல்லார் கையில அடிபட்டு சாக வேண்டியதான். உயிரை கொடுத்து கத்துக்கிறேன், கொஞ்சமாவது ரெஸ்பான்ஸ் பண்றாங்க பாரு, அவர் பாட்டுக்கு இருக்காரு. எம்மா கடவுளுக்கு கோடி கோடி புண்ணியம், இப்பயாச்சும் ஆரம்பிச்சானே படத்தை, ரொம்ப சந்தோஷம். இல்லை முன்னாடி இருக்கக்கூடியவங்களா போடுங்களா பேப்பரை. இப்ப சூப்பர் ஸ்டாருக்குள்ள இது காமிக்குவாங்கல்ல, அப்ப போடுங்க. ஆ சரிண்ணே, நாங்க அதுக்காண்டி தான் பேப்பர்லாம் கிழிச்சு வச்சிருக்கோம். இந்த சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லிட்டு காமிக்குவாங்கல்ல, அப்ப போடுறதுக்காண்டி. லே அப்ப போடக்கூடாதுல, சூப்பர் ஸ்டாரை காமிக்குவாங்கல்ல அப்பதான் போடணும். லே அப்ப கொஞ்சம் போடுவோம், மாதிரி ஃபர்ஸ்ட்ல கொஞ்சம் போடுவோம். நம்மளுக்கெல்லாம் ஆயிரத்தி எட்டு கவலை இருக்கு, இதுங்களுக்கு பாரு எப்ப பேப்பரை பிச்சு போடணும்டா கவலை. ஆமல நாளைக்கு நான் அடுத்த படம் ஆரம்பிக்கும் போது என்ன பாடு பண்ணிட்டு போறானோ. ஏழு மணிக்கே ஆரம்பிக்கும்னு சொல்லி வச்சோம் அவன்கிட்ட, அப்பதான் ஒரு பத்து மணிக்கே ஆரம்பிக்குவான். ஏய் போடுங்களா, இப்ப போடுங்க, இப்பதான் போடணும். ஃபர்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் காமிக்கங்க போடு, இப்ப போடு. ஏய் கத்தாம சும்மா இருந்து படத்தை பாருல, காய்ச்சி பூச்சின்னு கத்திட்டு. ஏய் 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 எவன்ல அது விசில் அடிக்குது?
இந்த வயசுலயே விசில் அடிக்கணும். ஏம்ல உனக்கு விசில் அடிக்க தெரியாதோ? தெரியாதுன்னு இல்ல, வர மாட்டேங்கி. சும்மா இருங்கள, இடையில ஒரு வாட்டி டீ பிரேக்கே கேப்போம் அவன்கிட்ட. ஏது அவன்கிட்ட நீ டீ டீ பிரேக்கே கேட்ப, அவன் அப்புறம் விரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த பிரேக் முடிச்சு இது படத்தை ஆரம்பிக்குவான். ஆமால, நீ சொல்லதும் சரிதான். படத்தை எட்டு மணிக்கு ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சதே பத்து மணிக்கு. இன்னும் டீ பிரேக் மட்டும் கேட்டோன்னு வச்சுக்கோயேன், மாதிரி ஒரு நாலு மணி நேரம் பிரேக்கே விட்டுருவான்.
இப்படி மூணு பேரை காவு கொடுத்தா எப்படி? நல்ல
எம்மா ஒரு வழியா படத்தை ஆரம்பிச்சாச்சா? எம்மா ஒரு வழியா படத்தை ஆரம்பிச்சாச்சு. இந்த பாரு பிள்ளைகளா ஃப்ரெண்டா இருக்கக்கூடியவங்க எல்லாம் சைலண்டா இருக்கணும், சும்மா காசு பிச்சுன்னு கத்தக்கூடாது, புரியுதா?
அசிங்கப்படுத்துறேன்.
ஆ சரி சத்யாக்கா. ஏய் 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 ரஜினிகாந்த் வந்தாச்சு.
அந்த கருணை
இப்போ இன்னும் ரஜினிகாந்த் வரல டி, டைட்டில் தான் வந்திருக்கு, சூப்பர் ஸ்டார் டைட்டில். ஏய் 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 இப்போ என்ன பேப்பர்லாம் வச்சுட்டு பேசாம இருக்கீங்க? பிச்சு போடுங்க டி. ஏய் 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 ஏ அம்மா என்ன சத்தம்!
டவுட் எல்லாரையும் போட வேண்டியதானே? கொஞ்சம் கருணை காட்டுனே.
அண்ணா ஆரம்பிச்சாச்சு. எப்ப ஒரு வழியா படத்தை ஆரம்பிச்சான்.
என்கிட்ட கருணை கேக்குறியாடா?
ஆமா, இந்த படத்தை பார்க்கறதுக்கு ஏண்டி எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டே இருக்கிறது. சரி சின்ன பொண்ணு, ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒவ்வொரு கவரா எடுத்து பார்க்கலாம், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
என்ன நயன்தாரா, நீ ஒன்றும் கொண்டு வரலையா? எல்லாம் என்கிட்ட இருந்தே வாங்கி சாப்பிடலான்னு இருக்கியோ?
சும்மா இரு சின்ன பொண்ணு, சின்ன பிள்ளை மாதிரி நான் தரமாட்டேன் அப்படி இப்படின்ட்டு தான் நம்ம எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடுவோம், அப்படிதானே ஜாலியா இருக்கும்.
நான் அந்த முக்கிலோல கடை திறந்துதான் இருக்கும், போய் வாங்கிட்டு வா போ.
சின்ன பொண்ணுக்கு எப்ப பார்த்தாலும் ஒரே குசும்பு தான்.
சரி படம் ஆரம்பிச்சாச்சு, எல்லாரும் வாய மூடிட்டு பேசாம இருக்கணும், சைலண்டா இருக்கணும். தியேட்டர்ல படம் பார்ப்போம் பத்தியா, அந்த மாதிரி சைலண்டா இருக்கணும். சும்மா காய்ச்சி பிச்சுன்னு பேசிட்டுலாம் இருக்கக்கூடாது.
A few moments later.
உங்ககிட்ட பயந்த மாதிரி டாக்டர் கிட்ட பேஷண்ட் மாதிரி வெளியே ரோடு மாதிரி இனிமே எனக்கு மூணு முகம் இல்லை, ஒரே முகம்தான்.
இந்த சூப்பர் ஸ்டார் என்ன அழகா நடிச்சிருக்காரு பத்தியா? அன்னைக்கு எப்படி ஃபர்ஸ்ட் படத்துல எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இருக்காரு, கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை பாரு.
ஆமாக்கா, அவருக்கு அழகே அவரோட பேச்சும் வந்து ஸ்டைலும் தான்.
ஆமா ஆமா, தலைவர் தலைவர் தான். ஆனாலும் இந்த படத்துல வில்லன் ரொம்ப மோசம் பாத்துக்க.
ஏக்கா வசந்தி அக்கா வாரியா, நம்ம போய் ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வருவோம்.
இப்ப மாட்டி தனியா போகுதுக்கா.
வசந்தி அக்கா, அங்கே முக்கில் உள்ள கடையில் தானே எல்லாரும் இங்கே தானே இருக்கா, இதுல பயப்பட என்ன இருக்கு, வா அப்படியே போய் வாங்கிட்டு வருவோம்.
அப்படியா? எனக்கு வேற ஒரு மாதிரி இருக்கேட்டி இந்த கூட்டத்தோட போறதுக்கு. சின்ன பொண்ணு நான் வேணா உன் கூட வாரேன், ஆனா எனக்கு ஒரு பாக்கெட்டு சிப்ஸ் மட்டும் வாங்கி தரியா?
என் கூட வரக்கூடியவங்களுக்கு நானே காசு கொடுத்து வாங்கி கொடுப்பேன்.
பேசாம சின்ன பொண்ணு கூட போவோம், நம்மளுக்கும் சாப்பிடறதுக்கு அப்படி ஏதாச்சும் பண்டை வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி வாவோம்மா, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம்.
சின்ன பொண்ணு நான் சும்மா சொன்னேன், நானே வாரேன்.
வாசியில பண்டை வாங்கி தரேன்னு சொன்னதும் வாரேங்க பத்தியா?
ஆம், நம்ம போய் ஒரு டீ ஏதாவது குடிச்சிட்டு வருவோமா? நல்ல ஒரு மாதிரி போர் அடிக்கால இருக்கு. ஆ ஓகே கார்த்தி, நானும் அதான் நினைச்சிட்டே இருந்தேன். சரி, நீங்க நல்லா ஆர்வமா படம் பார்த்துட்டு இருக்கறனால தான் நானும் கூப்பிடல. போனோன்னா போலவா, நம்ம மூணு பேரும் போயிட்டு வருவோமா? ஆமா, இது ரெண்டு மூணு வாட்டி படம் பார்த்தாச்சுல, அதனால எனக்கு நல்லா போர் அடிக்கி. சும்மா அப்படியே போய் ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே வருவோம். சரி வா, அப்படியே அங்கே பிள்ளைகளுக்கும் என் தங்கச்சியெல்லாம் இருக்கல்ல, அவங்களுக்கும் ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னா அப்படியே வாங்கிட்டு வருவோம். கேட்டுட்டு அப்படியே போவோம். ஆமா, அப்படியே ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னா வாங்கிட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ல பயிரோல எல்லாரும் இருக்கல்ல, எல்லாருக்கும் சாட்டே வாங்கிட்டு வந்துடலாம். சரி அப்ப வாங்க. ஐயா அண்ணன் இங்கே பாருங்களேன், இந்த தாத்தா இங்கே படுத்து உறங்கிட்டவ. ஆமா, இங்கே படுத்துட்டாரு. அவரு இருந்திருந்து பார்த்தாரு, படம் முடிய மாதிரி தெரியல, அதனால அங்கனே படுத்துட்டாரு போல இருக்கு. ஆமா, இப்ப என்ன செய்யுதுக்கு? அவரு அங்கனே கடக்கட்டு கணேசு, நம்ம போகும்போது வேணா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு போவோம். ஐயோ ஐயோ, இந்த வயசானவங்களுக்கு எல்லாம் வீட்டுல இருக்க வேண்டியதுதானே, எனக்கு எதுக்கு இந்த பணியில வந்திருந்து படத்தை பார்க்கணும்னு சொல்லி வரணும்? ஆமா, அவங்களுக்குலாம் அந்த படம் பிடிக்கவும் செய்யாது, சும்மா வந்து எல்லாரும் இருக்காங்களே அப்படின்ட்டு வந்து இருக்காவ. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு உறக்க வருவு உறக்க வருவுன்னு சொல்லிட்டே இருந்தாரு. நான் நினைச்சதுதான் எப்படி படுத்துருவாருன்னு சொல்லிட்டு.
ஐயே அண்ணாச்சி எங்க பாரு, அந்த தாத்தா அங்கனே படுத்துட்டாரு பாரு, அந்த குச்சியும் கிட்ட வச்சுட்டு.
ஐயா ஆமா, ஐயா ஆமா மருமனே, யார் அது?
அது அடுத்த தெருல உள்ள தாத்தா படம் அதுக்கு பார்க்கறதுக்காண்டி வந்தாங்கல்ல, அங்கனே இருந்து படம் பிடிச்சிருக்காது, அப்படியே படுத்து உறங்கிட்டாரு.
ஆமா, இனி போகும்போது பள்ளியிட்ட சொல்லி வீட்டுல கொண்டு போய் ஆக்க சொல்லணும். இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு போவோம்ல, அந்த இனி வீட்டுல கொண்டு விட சொல்லணும், இல்லைன்னா இங்கனே படுத்து உறங்கிடுவாரு. ஐயோ இவங்க எதுக்கு இங்க வரவன் தெரியலையே. ஐயே நான் ஏன் இவன் வரும்போதெல்லாம் சிரிச்சுட்டே இருக்கேன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா நல்லா தான் இருக்கு, அவனை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு.
இவங்க எதுக்கு இங்கே வராங்க? படம் பார்க்கலையோ? வீட்டுக்கு போகிறாவன்னு நினைக்கேன்.
பூமாரி,
ஆ யாருன்னு சொல்லுங்க.
பூமாரி, அண்ணே டீ குடிக்க போறேன், உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
ஆமாண்ணே, ஏதாவது சிப்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க. ஆமாண்ணே, எனக்கு இந்த லேஸ்ல கிரீன் கலர் பாக்கெட் உண்டுல, அது ஒண்ணு வேணும்.
சரி சோபி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, உனக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
அண்ணே எனக்கு எதுவும் வேண்டாம். அண்ணே அவ அப்படிதான் சொல்லிட்டு இருப்பா, நீ அந்த green colour packet orange colour packet எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு வந்துரு.
சரி சரி. கார்த்தி, உங்க தங்கச்சிக்கும் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஏதாச்சும் வேணுமா கேளு, அதையும் வாங்கிட்டு வந்துருவோம்.
கீர்த்தி, நாங்க டீ குடிக்க கடைக்கு போயிட்டு இருக்கோமா, உனக்கு ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வேணுமா?
இல்ல பரவாயில்ல அண்ணே, எதுவுமே வேண்டாம்.
உன் பக்கத்துல உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டு பாரு.
ஏன் இது அவங்களே கேட்க மாட்டாவளா?
சோனி, உனக்கு ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வேணுமா? நான் வாங்கிட்டு வரட்டா?
ஆ இல்லை ஆதி, எனக்கு எதுவுமே வேண்டாம்.
சும்மா கேளு, உனக்கு ஏதாச்சும் வாங்கி தரண்டாமா? நான் வாங்கி தரமா, வேற யாரும் வாங்கி தருவாங்க? உரிமையா உன் முறை பையன் கேட்கும்போது வேணும் அப்படின்னு சொல்லி கேளு.
ஐயையோ, இவன் வேற சும்மா அவன்கிட்டயே வச்சு தான் இப்படி பேசணுமா? பாரு, அவனுக்கு ஃபீல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சோனி கேளு.
ஆதி, எனக்கு எதுவுமே வேண்டாம். நீ ஏதாச்சும் வாங்குறேன்னா இவங்க எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்து கொடு. எனக்கு எதுவுமே வேணாம் ஆதி. ச்சே, அவங்களுக்கு ஃபீல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி, அப்ப நான் உனக்காக என்ன வாங்கிட்டு வந்தாலும் நீ வந்து சாப்பிடணும், சரியா?
ம் சரி.
அக்கா, அந்த பையன் யாரு?
அதுவா, அது எங்கள் மாமா பையன்.
ஓ அப்படியா, சரி சரி.